ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய பலன்களை பார்க்கலாம். திருவாதிரை அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா வடிவமற்ற நட்சத்திரம். இருக்கலே மிகப்பெரிய நட்சத்திரம் கேட்டை, இருக்கலே மிகச்சின்ன நட்சத்திரம் கிருத்திகை. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வடிவம் இருக்கு. அஸ்வினா குதிரை மாதிரி தெரியுது, கேட்டைனா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு ஒரு வடிவத்தை கொண்டு தான் என்ன பண்ணும் அந்த நட்சத்திரம் அந்த வடிவம்ன்ற ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் யார் பண்ணது? ரிஷிகள் பண்ணியிருக்காங்க. பராசரா வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திர மகல்மஷம் பராசராத் மஜம் வந்தே சுகதாதம் தபோனிதிம். பராசர் தான் என்ன பண்றாரு, நட்சத்திரங்களுக்கு உண்டான வடிவங்கள்லாம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்ப அந்த பராசரர் சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ரொம்ப சின்ன விஷயமா ஒண்ணு பார்க்கும்போது திருவாதிரை. இந்த திருவாதிரைன்னா கோயிலோட பெல். கோயில்ல போகும்போதெல்லாம் எல்லாரும் பெல் அடிக்கிறாங்க. கோயில்ல எப்ப பெல் அடிக்கணும், எப்ப அடிக்கக்கூடாது. பெல்லுல மூணு ரகம் இருக்கு. மேல ஒரு பெல் இருக்கு, நம்ம கைக்கு தேவையான பெல் இருக்கு, மேஜை மேல ஒருத்தர் கூப்பிடறதுக்கு ஒரு பெல் வச்சிருக்காங்க. அப்ப இது எப்ப பயன்படுத்தணும்னு இருக்கு. ஸோ இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு எப்பவுமே என்ன பண்ணும், ஏதான ஒரு டென்ஷன் இருந்துட்டே இருக்கும். ஆனா அவங்ககிட்ட ஒரு பூர்ணமான ரகசியம் இருக்குமா. அந்த ரகசியத்தை எப்போதும் காத்துக்கொள்பவர். நீங்க சிதம்பரம் போனீங்கன்னா ஒரு ரகசியம் இருக்கு. அப்போ சிதம்பரத்துல என்ன இருக்கு? உடம்புல இருக்கக்கூடிய இருபத்தோராயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு நாடி எப்படி இயங்குதுன்னு சொல்லிட்டு சிதம்பரம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை சுவாசம் பண்றோம் அப்படின்றது சிதம்பரோடைய ஓட்டை கணக்கிட்டமா தெரிஞ்சிடும். இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை நம்ம சுவாசிக்கிறோம். ஒரு இன்னேல ஒரு எக்ஸல், ஒரு இன்னேல ஒரு எக்ஸல். இப்போ ஒரு மனுஷன் தூங்கணும், நல்லா தூங்கணும்னா இந்த நாலு பா பேரை பார்த்து தெரிஞ்சுக்கணுமா நம்ம தூங்குறது எப்படின்னு. ஒன்று விதுரர். எந்த மாதிரி சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா தூக்கம் வரும்னு தெரிஞ்சுக்கலாமா. ரெண்டாவது திருமூலர். நம்மளுடைய சரீரம் எப்படி இருக்கு இருந்தால், நம்ம உடல் ஆரோக்கியம் எப்படி இருந்தால் எப்படி தூக்கம் வரும்னு கண்டுபிடிச்சிக்கலாமா. மூணாவது என்ன சாப்பிட்டா நமக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றாராம் கும்பகர்ணன். இந்த வாஸ்து பகவான் இருக்கார். இந்த வாஸ்து பகவான் பார்த்தீங்கன்னா எந்த டைரக்ஷன்ல தூங்கினா நமக்கு நல்லா தூக்கம் வரும்னு சொல்றாராம். அப்படி இந்த திருவாதிரை நட்சத்திரம்ன்றது பாதாள நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பத்தி முழுமையா தெரியும்னா நீங்க என்ன பண்ணும், திருமந்திரத்தை கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க. இந்த சரீரத்துல என்னென்னலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ பாதாள நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை. அப்போ போர் போடக்கூடிய நாள் என்னைக்கு அப்படின்னு யாரானு உங்ககிட்ட கேட்டாங்கன்னா நீங்க போயிட்டு என்ன கீழ்நோக்கு நாளாக பார்க்காதீங்க. திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு போர் போடுங்க, அது நூப்பர்ணமாகி வெளியே வரும். நீங்க பாத்தீங்கன்னா காசிக்கு போனீங்கன்னா திரிவேணி சங்கமம்னு ஒன்று இருக்கு.
கங்கா யமுனா சேர்ற இடத்துக்கு திரிவேணின்னு பேரு. அங்க சரஸ்வதின்னு ஒரு நூப்பர்ண கங்கா இருக்கா, அதுக்குதான் சரஸ்வதின்னு பேரு. அந்தர்வாகினி ஸ்வரூபம். அந்தர்வாகினியா அவர் என்ன பண்ணா மேல வருவாங்க. அப்ப திருவாதிரை நட்சத்திரம் என்பது உள்ளுக்குள் புதஞ்சிருக்கும். அது மெதுவா நம்ம கொண்டு வர கொண்டு வர என்ன பண்ணும், மேல வருமா. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா பல்லுல ஏதான ஒரு பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் பிரச்சனை வரும். ரெண்டு குழந்தை இருக்குன்னா முதல் குழந்தைக்கு செய்யறதா ரெண்டாவது குழந்தைக்கு செய்யறதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த வருடத்துல இந்த பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனை சால்வ் ஆகுமா, ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆவாங்களா. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடைய காலம் இது. கடவுள் நம்பிக்கையே இருக்காது. அவர் ஒரு கடவுள் நம்பிக்கை, எது கடவுளை கும்பிட்றீங்கன்னு மற்ற பேர்கிட்ட அவர் என்ன பண்ணுவார் சொல்லுவார். அப்ப என்ன பண்றாரு, இந்த திருவாரூர்ல கா இந்த இந்த வருடம் அவருக்கு என்ன பண்ண நிறைய தர்ம யாத்திரை போவார். நிறைய என்ன பண்ணும், ஆன்மீகத்துல அதிக நாட்டம் உள்ள காலமா இருக்கும். வேலை ஒரு வேலையில இருந்தாங்கன்னா அந்த வேலையில கன்ஃபர்மேஷன் இல்லாம அடுத்த வேலைக்கு போகக்கூடாது. இந்த வேலையில எனக்கு பிடிக்கல அப்படின்னு இருப்பாங்க. இன்னொரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தப்புறம் தான் என்ன பண்ணும், இந்த வேலையை விடணும். அதுக்கு முன்னாடி விட்டான்னா வேலை இல்லாத சூழலும் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு மூலயமாக லாப நஷ்டம் சந் ரெண்டும் கலந்து வரும். மனைவியிடம் எப்பொழுதும் பிரச்சனை தீந்துரும். இப்போ ரெண்டு பேரும் கே ஒரு ஒரு லாயர் வச்சு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. மனைவி என்ன பண்றார், கணவன் மேல இருக்கக்கூடிய தப்புக்கெல்லாம் சொல்றாங்க. கணவன் என்ன பண்ணா மனைவி மேல இருக்கிற தப்புக்கெல்லாம் சொல்றாங்க. இந்த லாயர் என்ன பண்ணுவாரு, ரெண்டு பேருடைய சமாதானத்துக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பார். அப்படி சமாதானம் ஆகக்கூடிய சூழலும் இந்த வருடம் நிலவும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவி பிரிந்திருந்தார்னா இதான ஒரு சந்தர்ப்பத்தில் பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க மறுபடியும் பிரியாத சூழலும் ஏற்படும். அப்போ இந்த வருடம் நிர்ணயம் செய்யுது அப்படின்ற விஷயம் நமக்கு புலப்படணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வஞ்சி மரம், இருபத்தேழு வஞ்சி மரம் கள்ளழகர் கோயில் சென்று வழிபாடு செய்யணும். இருபத்தேழு வஞ்சி மரத்தை வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வரும் அன்னைக்கு நடும்போது அவருக்கு இருக்கக்கூடிய மென்டல் ப்ரெஷர் எல்லாம் டவுன் ஆகும். தொழிலில் ஒரு மாற்றம் வரும். குரு தானம், ராகு பிரீத்தி செய்யக்கூடிய காலம். அதாவது நிறைய பேருக்கு ஒரு விஷயம், ஒரு ரகசியம் தெரியல. மியூசிக் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணும். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடம் பார்த்தீங்கன்னா தினமும் வீணை வீட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும். மியூசிக் வந்து ஒரு பிக் இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு ராகம் கேட்டால் போதும். அந்த ராகமே பெரிய பிராயச்சித்தம், பெரிய பரிகாரம்லாம் பண்ண தேவையில்ல. ஒரு சின்ன பரிகாரம் பண்ணா போதுமா? தர்பார் ராகம்னு ஒரு ராகம் இருக்கு. இந்த ராகம் ஃப்ளூட்ல கேட்கும்போது அவங்களுக்கு என்னவும் நிறைய பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்குமா. உலகத்துல ரெண்டு பிரச்சனைக்கு வழி உண்டு. சகனாபவத்து சகனோ புணந்து சகவீரியம் கரவகை தேஜஸ் வினாவதி தமஸ்து மாவித் விஷாவகை.
உலகத்துல அந்த பிரச்சனைக்கு சால்வேஷனுக்கு அடுத்த நாள் வர பிரச்சனையை குறைச்சிக்கவே முடியாதான். இயற்கையில வரக்கூடிய பிரச்சனையை குறைச்சிக்க முடியாது. தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய பிரச்சனைக்கு தான் வழி கிடைக்குமா. அப்போ இந்த தர்பார் ராகம் கேட்கும்போது அவர் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பெறுவார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிற வரைக்கும் தர்பார் ராகத்தை கேளுங்க. தர்பார் ராகம் ஃப்ளூட்ல இருக்கிற மாதிரி கேளுங்க. யாழ் இனிது குழலிந்து என்பர் தன் குலதை மழலை சொல் கேளார். அப்போ குழல் ஒரு இனிமையான சூழலை உருவாக்கி தருமா. அப்போ தர்பார் ராகம் ஒரு பெரிய பரிகாரம். பரினா குதிரை, காரம்னா வேகம். வேகமா வரக்கூடிய சூழலை குறைக்கக்கூடிய வழி தெரிந்தவனே மன ஆற்றல் படைத்தவன். அப்போ வேகமா வரக்கூடிய பிரச்சனை என்ன பண்ணும்? சால்வ் பண்ற வழியை தெரிஞ்சுக்கணும். அது யாரிடம் போகணும்? ஜோதிடம் என்பது வெளிச்சத்தை நிறைத்து கொண்டது. அந்த வெளிச்சம் ஒருத்தருக்கு வேணும்னா என்ன பண்ணும்? ஜோதிஷத்தை பார்க்கணும். அப்ப பார்க்கும்போது தான் யாருக்கு எந்த சூழல்ல என்ன மாற்றத்தை கொடுக்க முடியுன்ற ஒரு அனுபவம் பிறக்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எல்லாம், அவ போன வருஷம் இதெல்லாம் கவனத்துல கவனக்குறையில இழந்தாங்களோ அதெல்லாம் இந்த வருடம் பெறுவாங்க.